நண்பர்களே, அன்பிற்குரிய திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, பேராசிரியர் ராஜீவ் கவுடா அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களே, அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, பல்வேறு அமைப்புகளின் சார்பிலே இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய அருமை தோழர்களே, காங்கிரஸ் கட்சி 2019ஆம் ஆண்டினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பணியிலே முனைந்து ஈடுபட்டிருக்கிறது. இந்த அறிக்கையை 4 பேர் உட்கார்ந்து ஒரு அறையில் எழுதிவிடலாம். பரவலாக ஒரு கருத்து இருக்கிறது, தேர்தல் அறிக்கையெல்லாம் யார் படிக்கிறார்கள் என்று. அது தவறு. தேர்தல் அறிக்கையை வரிக்கு வரி யாரும் படிப்பது கிடையாது என்றாலும், தேர்தல் அறிக்கை ஒரு கட்சியை ஏறத்தாழ படம் பிடித்து காட்டுகிறது. ஒரு சித்திரம்தான். ஒரு கட்சியை பற்றிய ஒரு இமேஜ், ஒரு படிமம் மக்கள் மத்தியிலே உருவாகிறது என்றால், மக்கள் மனதிலே பதிகிறது என்றால், அது தேர்தல் அறிக்கையை பற்றிய பேச்சு, எழுத்து, விமர்சனம், அதை வைத்துத்தான் மக்களுக்கு கட்சியை பற்றி ஒரு சித்திரம் வருகிறது. உதாரணமாக, அண்மையிலே நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல்களில் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களிலே மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தது விவசாய கடனை ரத்து செய்வோங்கிறது. தேர்தல் முடிவுகள் வந்த நாளே ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பொருளாதார அறிஞர் என்னை சந்தித்து, நாங்களும் உங்கள் தேர்தல் அறிக்கைக்கு உதவியாக இருக்க விரும்புகிறோம், அந்த அறிக்கையை உங்களுக்கு நான் தருகிறேன், இதை நீங்கள் படித்து உங்கள் தேர்தல் அறிக்கையிலே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். நான் மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்டேன். அதில் முதல் பரிந்துரை, விவசாய கடனை ரத்து செய்யக்கூடாது அப்படின்னு.
ஆக அறிஞர்கள், பேராசிரியர்கள், வல்லுநர்களை கேட்டு ஒரு தேர்தல் அறிக்கை எழுதலாம். மக்களை மட்டுமே கேட்டு ஒரு தேர்தல் அறிக்கை எழுதலாம். ஆனால் எல்லாரையும் கேட்டு ஒரு தேர்தல் அறிக்கை எழுதுவதுதான் சாலச் சிறந்ததாக இருக்க முடியும். ஆகவே தான் இந்த முயற்சி மும்பையிலே தொடங்கினோம். மும்பையில் திறந்த வெளி அரங்கு பண்ட்ரா பீச்சில் ஏறத்தாழ 1000 பேர் வந்திருந்தாங்க. யாருக்கும் இங்கே மாதிரி அழைப்புதலெல்லாம் தனித்தனியாக தரலை, விளம்பரம் செய்து அழைத்தது தான். ஏறத்தாழ 1000 பேர் வந்திருந்தாங்க. இவ்வளவு பேர் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சி நிறுவன அமைப்புகளை சார்ந்தவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், விவசாய தலைவர்கள், கூட்டுறவுத்துறை தலைவர்கள், இவ்வளவு பேர் வந்து எங்களை பெருமைப்படுத்தியதற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டேன். எங்களுக்கெல்லாம் இது மிக பெருமையாக இருக்கிறது. எங்களை, எங்கள் கட்சியின் தலைமையை, எங்கள் கட்சியை மதித்து யோசனை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் கோடானு கோடி நன்றி. நீங்கள் சொல்வதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் நான் உத்தரவாதம் தர முடியாது. ஆனால் ஒரு உத்தரவாதத்தை நான் தருகிறேன். நீங்கள் சொல்வது மக்களுடைய எண்ணத்தை சொல்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். அவரவர்கள் தனிப்பட்ட கருத்துக்களை சொல்ல வரவில்லை, அவர்கள் பணியாற்றக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். யாரும் சுயநலத்துக்காக இங்கே வரல. இந்தியா வலிமையான நாடாக, வளமான நாடாக வர வேண்டும் என்ற ஆர்வத்தில், மக்களுடைய வாழ்வு உயர வேண்டும் என்ற ஆர்வத்தில் களத்தில் இருப்பவர்கள், அந்த களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்கள் இங்கே சொல்ல வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் முழுமையாக உணர்ந்து அதற்கு உரிய மதிப்பை நாங்கள் நிச்சயமாக தருவோம் என்ற உறுதியை மட்டும் உங்களுக்கு நான் கூறுகிறேன். இறுதியாக ஒரு வார்த்தை, எல்லா மக்களுக்கும் தான் தேர்தல் அறிக்கை எழுதுகிறோம், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எல்லா மக்களுக்கும், அனைத்து மாநில, அனைத்து மொழி, அனைத்து மதத்தை சார்ந்த, அனைத்து பிரிவுகளை சார்ந்த மக்களுக்காகத்தான் ஒரு தேர்தல் அறிக்கை எழுதுகிறோம். ஆனால் சமுதாயத்தில் அடியில் இருக்கிற 20% மக்களை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நான் ஆங்கிலத்தில் கட்டுரை எழுதும்போது குழந்தை இருந்துச்சுன்னா தயவுசெய்து குழந்தைய வெளியில் எடுத்துகிட்டு போயிடுங்க. குழந்தைய தயவுசெய்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுங்கம்மா. மன்னிச்சுங்க, குழந்தைய தயவுசெய்து வெளியில் எடுத்துகிட்டு போயிடுங்க. Those who are left behind அப்படின்னு நான் எழுதுகிறேன். அதாவது எந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் கீழே இருக்கிற 20% மக்களை அது அடைவது கிடையாது. அவர்கள்தான் வறியவர்களிலே மிக வறியவர்கள், பலவீனமானவர்களிலே மிக பலவீனமானவர்கள், ஒதுக்கப்பட்டவர்களிலே மிக ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்களிலே மிக புறக்கணிக்கப்பட்டவர்கள். அந்த 20% உயர்ந்தால்தான் மற்றவர்கள் உயர்வில் நமக்கு மகிழ்ச்சி ஏற்பட முடியும். 80% ஏணியில் ஆளுக்கு ஒரு படி, 2 படி, 3 படி ஏறி போயிடுறாங்க. கீழே இருக்கிற 20% அந்த கடைசி படியிலேயே இருக்குது. 20 வருஷமாக இருக்குது, 25 வருடமாக இருக்குது, 30 வருடமாக இருக்குன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாரும் அந்த ஏணி படியில் ஏறணும். 10வது படியில் இருக்கவங்க 12வது படிக்கு போகலாம், 8வது படியில் இருக்கவங்க 10வது படிக்கு போகலாம். ஆனால் கடைசி படியில் இருக்கிறவங்க ஒரு படி 2 படியாவது ஏறணும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படுகிறது என்றால் அந்த 5 ஆண்டுகளிலே ஒரு அரசு செய்யக்கூடிய காரியம் இந்த ஏணியினுடைய கடைசி படியிலே இருப்பவர்கள் எப்படி ஏறுவார்கள் என்பதற்கு வழிவகை செய்யும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதை மட்டும் மனதிலே வைத்துக்கொண்டு உங்கள் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எழுத்து மூலமாக சொல்ல விரும்புபவர்கள் எனக்கு ஏற்கனவே 3 எழுத்து மூலமான பரிந்துரைகள் வந்திருக்கின்றன. எழுத்து மூலமாக தரவங்க தயவுசெய்து எழுத்து மூலமாக தாங்க. வெப்சைட் வலைதளத்திலே பதிவு செய்ய விரும்புபவர்கள் வலைதளத்தினுடைய முகவரியை தந்திருக்கிறார், அதிலே பதிவு செய்யுங்கள். இமெயில் அனுப்ப விரும்புபவர்கள் இமெயில் அனுப்புங்க. இங்கே பேசுபவர்கள் தயவுசெய்து பேசுங்க. எவ்வளவு பேர் பேச முடியும்னு ஒரு சந்தேகம். பீட்டர் சொன்ன விதிமுறைகளை கைப்பற்றினால் நிச்சயமாக பல பேர் பேசலாம். 5 கருத்துக்கள், 6வது கருத்துக்கு போகாதீங்க, 5 கருத்துக்களோடு நிறுத்திடுங்க. ஏன்னா மற்றவங்களும் கருத்து சொல்லணும் இல்லை, எல்லா கருத்தையும் நம்மளே சொல்லிட்டோம்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? ஆக 5 பாயிண்ட் உங்களுக்கு முதன்மையாக படக்கூடிய 5 கருத்துக்கள்.
நான் தேர்தல் அறிக்கை எழுதினால் அல்லது உங்கள் தேர்தல் அறிக்கையில் நான் பார்க்க வேண்டிய விவரங்கள் 1 2 3 4 5 நிறுத்துங்க. ஆறாவதுக்கு தயவு செய்து போயிடாதீங்க. 4ல் நிறுத்தினா சந்தோஷம், ஆனால் ஆறாவதுக்கு போயிடாதீங்க. 5 பாயிண்டோடு நிறுத்துங்க. அப்படின்னா பரவலாக பல பேர் கருத்து சொல்லலாம். இங்கே ஏறத்தாழ இந்த பட்டியலை எங்கிட்ட 61 பேரோ 70 பேரோ இருக்காங்க. இந்த பட்டியலில் 70 பேர் இருக்காங்க. இந்த 70 பேரையும் பேசுவதற்கான வாய்ப்பை பீட்டர் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டு, தயவு செய்து அங்கே பீட்டர் அவர்கள் இந்த கூட்டத்தை வழிமுறைப்படுத்தி நடத்துவார்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்று எல்லாரும் கருத்து சொல்ல வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் எல்லா கருத்துக்களையும் நான் குறித்து கொண்டு வருகிறேன். கவுஹாத்தி, கல்கத்தாவிலிருந்து டெல்லி, பம்பாய் எல்லா கருத்தையும் குறித்துக்கிட்டு வருகிறேன். தொடர்ந்து இங்கே சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் குறித்துக் கொள்வேன், மற்றவர்களும் குறித்துக் கொள்கிறார்கள். தயவுசெய்து கருத்து சொல்லுங்கள், தமிழில் சொல்லுங்கள். ஒரு இருவர் ஆங்கிலத்தில் பேச விரும்பினா ஆங்கிலத்தில் சொல்லுங்கள். எந்த மொழிங்கிறது முக்கியமல்ல. பெருவாரியானவர்கள் தமிழிலே சொல்லுவார்கள், நான் குறித்துக் கொள்கிறேன். ஆனால் தயவுசெய்து எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு, மீண்டும் எங்களையும் எங்கள் கட்சியையும் மதித்து வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மாலை 5 மணி முதல் ஏறத்தாழ 8, 8:15 மணி வரை பொறுமையாக அமர்ந்திருந்து அவரவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற போது தெளிவாக கருத்துக்களை சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக இந்த அறிக்கையை தயாரிக்கிறோம். கருத்து சொல்பவர்கள் தங்கள் மாநிலம், தங்கள் மாவட்டம், தங்கள் தொழில், அதை பற்றி கருத்து சொல்வது இயற்கை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆகவே தான் எல்லாருடைய கருத்தையும் நான் பொறுமையாக கேட்டேன். யாரையும் பேசாதீர்கள் என்று சொல்லவில்லை. சுருக்கமாக பேசுங்கன்னு சொன்னார் பீட்டர், பேசாதீங்கன்னு யாரையும் சொல்லலை. எல்லாருடைய கருத்தையும் நான் கேட்டிருக்கிறேன், எல்லாருடைய கருத்துக்களையும் நான் குறித்திருக்கிறேன், எந்த கருத்தையும் விடலை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாடு தழுவிய ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் பொழுது மாநில மாவட்ட பிரச்சனைகளை அதில் இடம்பெற முடியாது. அதை மனசில் வச்சுக்கலாம், பின்புலமாக வச்சுக்கலாம். அந்த பின்புலமாக அதை வைத்துக்கொண்டு நாடு தழுவிய கொள்கையை உருவாக்கும் பொழுது நிச்சயமாக இந்த கடந்த 2.5-3 மணி நேரத்தில் நீங்கள் சொன்ன அனைத்து கருத்துக்களையும் மனதிலே உள்வாங்கி அதை ஆசை போட்டு அதை எப்படி சொல்வது என்று யோசித்து எந்த அளவுக்கு தேர்தல் அறிக்கையிலே அவற்றுக்கு இடம் தர முடியுமோ அந்த அளவுக்கு இடம் தருவோம் என்ற உறுதியை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.